தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன், ஆட்டுக்கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராய் இருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். அவருக்கே காவலர் வாயிலை திறந்து விடுவார். ஆடுகளும் அவரது குரலுக்கு செவிசாய்க்கும். அவர் தம்முடைய சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு வெளியே கூட்டிச் செல்வார். தம்முடைய சொந்த ஆடுகள் அனைத்தையும் வெளியே ஓட்டி வந்தபின் அவர் அவற்றிற்கு முன் செல்வார். ஆடுகளும் அவரை பின்தொடரும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்குத் தெரியும். அறியாத ஒருவரை அவை பின்தொடரா. அவரை விட்டு அவை ஓடிப்போகும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்குத் தெரியாது. இயேசு அவர்களிடம் உவமையாக இவ்வாறு சொன்னார். ஆனால் அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மீண்டும் இயேசு கூறியது: உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே. எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே. அவர்களுக்கு ஆடுகள் செவிசாய்க்கவில்லை. நானே வாயில். என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டு கொள்வர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் நான்காம் வாரம் மே பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தி பலன் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ என்னோட ஆடா இருந்தால் நான் பேசுறதான் கேட்ப, ஓகேங்களா? உன் நீ நான் பேசுறதை கேட்டீங்கன்னா நான் காட்டுற வழியில இருப்பேன், நான் உன்னை பாதுகாப்பேன், வேற எந்த தீங்கும் உன்னை நெருங்காது, வேற யாரும் உன்னை எதுவும் பண்ண முடியாது. ஸோ நம்மளை வேற எந்த ஒரு இப்போ பில்லி சூனியம் வைக்கிறாங்க, அது வைக்கிறாங்க, செய்வனா தான் கேள்விப்படுறோம். பட் நாம் இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணோம்னா இது எதுவும் நம்மளை நெருங்காது. அதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை, எல்லாமே இயேசப்பா பார்த்துக்குவார். ஓகேங்களா? ஸோ இன்று முதல் நாம் என்ன பண்ணோம், நாம் எல்லாரும் நம்ம இயேசப்பாவுடைய ஆடுகளாக இருப்போம். அவரு நம்மளை மேய்க்கக்கூடிய ஆயனாக இருந்து நம்மளை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வார். ஓகேங்களா? அந்த நம்பிக்கையோடு ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.